சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
வணக்கம், மக்கள் தொலைக்காட்சி டிவி நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் வந்து முத்துகிருஷ்ணன். நம்மாழ்வார் புக்கு வந்து ரொம்ப அதிகமாக படிப்பேன் நான். ஸோ அந்த நம்மாழ்வார் மேலே ஒரு ஈடுபாடு காரணமாகவும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம செடிகள் வளர்த்தோன்னா ஆர்கானிக்காக தான் வளர்க்கணும், இயற்கை முறையில் தான் வளர்க்கணுன்றது எனக்கு ஒரு பெரிய ஆசை. அதான் ஒரு லட்சியமும் கூட எனக்கு. ஸோ அதன் நோக்கி தான் நான் என்னுடைய பயணங்கள் இருக்குது, என்னுடைய சிந்தனைகள் இருக்குது. இப்போ இந்த குச்சி கிழங்கு வந்து 200 குச்சி வச்சுருக்கிறேன். இதில் கண்டிப்பாக அடுத்து இந்த மழை காலத்துக்கான நம்ம ஒரு ஸ்நாக்ஸு கிடச்சிரும் நம்மளுக்கு. கிழங்கு கண்டிப்பாக அறுவடை கிடைக்கும். நான் அறுவடை என்னுடைய வீட்டு தேவைக்கு போக மீதி கண்டிப்பாக மக்கள் அனைவருக்கும் கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக இதில் ஈல்டு வரும். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்கோம். வேர்க்கடலை இப்போ ஒரு 10-20 பாத்தி போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வேர்க்கடலை போட்டிருந்தேன். அப்போ வேர்க்கடலை போட்டோன்னா என்னுடைய மனைவிக்கு வந்து வேர்க்கடலை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுடைய ஆசைக்காக கண்டிப்பாக நம்ம வேர்க்கடலை போடணுன்னு ஃபஸ்ட்டு ஒரு 4-5 பாத்தி தான் போட்டேன். அப்போ 4-5 பாத்திலையும் வேர்க்கடலை வந்து ஒரு 3 மாதம் பயிர் தான் வேர்க்கடலை. அப்போ அந்த 90 நாள் கழித்து அறுவடை பண்ணும்போது அருமையாக இருந்துச்சு, நிறைய ஈல்டு வந்தது. அந்த வேர்க்கடலை விதை வந்து எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் மாமியார் வந்து ஊரில் வேர்க்கடலை போடுவாங்க. ஸோ அவங்க எனக்கு வந்து அந்த வானம் பார்த்த பூமியில் போடும்போது அந்த வேர்க்கடலையை வந்து கொடுத்து விட்டாங்க. ஸோ அதில் உள்ள ஒரு 1/4 கிலோ போல் வேர்க்கடலையை எடுத்து உடச்சி அதில் 1/4 கிலோ பருப்பு இருக்கும், அதை ஒரு 10 பாத்தியில் போட்டேன். இல்லை 4-5 பாத்தியில் தான் முதல்ல போட்டிருந்தது. அப்போ அதில் நல்ல ஈல்டு வந்தது. என்னுடைய மனைவி தான் வந்து அதை பிடுங்கி அதை அறுவடை பண்ணுறது என் மனைவி தான். ஏன்னா அவங்க அதை ஊர்லலாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதை அறுவடை பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டு தேவைக்கு வந்து பப்பாளி ரொம்ப இஷ்டம். அதாவது என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து பப்பாளி ரொம்ப பிடிக்கும், கண்ணுக்கு நல்லது. எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஒரே ஒரு பையன்தான், 5th படிக்கிறான். அப்போ அவனுக்கும் வந்து பப்பாளி வாங்கி கொடுக்கணுன்றது, அதாவது கடையில் உள்ள பப்பாளி வந்து ஹைப்ரிட் பப்பாளி, சீட்லெஸ் பப்பாளி இருக்கும். நான் எப்போவுமே அந்த சீட்லெஸ் பப்பாளி வாங்க மாட்டேன், வீட்டுக்கு கொண்டு கொடுக்கவே மாட்டேன். விதை உள்ள பொருள் மட்டும்தான் நான் வாங்கிட்டு போகிறது. அப்போ விதை உள்ள பொருள் வாங்கி போடும்போது நான் வாங்கி கொண்டு கொடுக்கும்போது பப்பாளி சாப்பிட்டாங்க. பப்பாளி சாப்பிட்டு அந்த விதைகளை போடும்போது அதுலேருந்து நிறைய பப்பாளி வந்தது செடி. அந்த பப்பாளி செடியை நட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் கழித்து எனக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிது. அதோட சுவை அருமையாக இருந்தது. பப்பாளி நிறையா ஈல்டும் பப்பாளி நிறையாவே ஈல்டு வந்தது. இங்கே கொஞ்சம் அடிக்கடி மழை பெய்கிறதுனால கொஞ்சம் நிறையா பப்பாளியும் கிடைக்கிது நம்மளுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீட்டு தோட்டத்தில் வந்து கரும்பு வச்சுருந்தேன். அதாவது என்னுடைய நெய்பர் வந்து ஒரு 3 குச்சி மட்டும் தான் கொடுத்தாங்க. என்னன்னா கரும்பு சக்கரை ஆலையில் உள்ள கரும்பு, அதான் நம்ம வந்து கரும்பு சாறு குடிப்போம்ல, அதில் உள்ள 3 குச்சி தான். அப்போ அந்த 3 குச்சியை வச்சு நான் வீட்டு தோட்டத்தில் வளர்க்கும் போது அந்த 3 குச்சின்றது கிட்டத்தட்ட 50-60 கரும்பாயிருச்சு. போதுண்டா சாமின்ற அளவுக்கு கரும்பு வந்தது. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த கரும்பை எடுத்துகிட்டு போயிட்டு அதனுடைய தோலெல்லாம் செனக்கி கரும்பு ஜூஸ் புனிகிற இடத்துல போயிட்டு கொண்டு கொடுத்து நான் அவங்களுக்கு ஒரு 10 பீஸ் கொடுத்துட்டு ஒரு 5 பீஸ் எனக்கும் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வருவேன். அதை குடிக்கும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனுடைய அந்த வீட்டு தோட்டத்தை கொஞ்சம் குறைக்கணும், கரும்பை குறைக்கணுன்ற போது அதை குறைச்சி இங்கே கரும்பும் வச்சுருக்கிறேன். கரும்பு ரொம்ப அருமையாக வளர்ந்துட்டு இருக்குது. கரும்புன்றது ஒரு 8 மாதம் பயிர். அதாவது 8 மாதம் 10 மாதம் வளர்த்ததுக்கு அப்புறம் தான் அறுவடை பண்ணணும். அப்போ தான் அதில் வந்து சுவை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு 8 மாதம் கழித்து மறுபடியும் அறுவடை பண்ணுவேன். அதுக்கப்புறம் லெமன் கிராஸ் வச்சுருக்கிறேன். லெமன் கிராஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வரப்பு ஓரங்களில் ஃபுல்லாக லெமன் கிராஸ் வச்சுருக்கிறேன். அதாவது என்னுடைய தோட்டம் என்ட்ரன்ஸில் வரும்போது லெமன் கிராஸ் வச்சுருப்பேன். ஏன்னா வெளியிருந்து வர கொஞ்சம் விஷப்பூச்சிகள் அதோடைய வாசத்துக்கு வராது. விஷப்பூச்சி மீன்ஸு நான் உள்ளே சுற்றுறேன், என்ன கடிச்சிடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக அந்த லெமன் கிராஸ் வச்சுருக்கேன். அதோடைய வாசத்துக்கு விஷப்பூச்சிகள் வராதுன்னாங்க. ஸோ ஒரு அதுவும் வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான் லெமன் கிராஸு. நம்ம மாடி தோட்ட குரூப்பு, சென்னை மாடி தோட்ட குரூப்பில் இருந்து சென்னை மாடி தோட்ட நண்பர்கள் குழு, அப்போ அவங்க கொடுத்த லெமன் கிராஸை தான் நான் வீட்டில் வளர்த்துருந்தேன். அப்போ அந்த லெமன் கிராஸை எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு 10-20 இடத்துல அந்த என்ட்ரன்ஸில் உள்ளே வரும்போது அது லைனாக வச்சுருக்கிறேன். அது ஒரு அடர் புல் மாதிரி வளருது. அதையும் ஒரு சில பேருக்கு கேட்குறவங்களுக்கு அந்த டீ போட்டு குடிக்கிறதுக்காக கொடுப்பேன். லெமன் கிராஸ் டீ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. அப்போ அதுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி அதையும் ஒரு 10 ரூபா 20 ரூபான்னு அதையும் அதை சேல் பண்ணுவேன். வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் அது சேல் பண்ணுறதை விட அந்த பூச்சி கட்டுப்பாடுதல் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கியமாக அந்த லெமன் கிராஸ் செடி வச்சுருக்கிறேன். நல்லாவே வளர்ந்துருக்குது. விஷப்பூச்சிகள் இது வரைக்கும் எனக்கு எந்த தொல்லையும் கிடையாது. உள்ள விஷப்பூச்சிகளுக்கே அளவு கிடையாது. இந்த விஷ சிலந்திகள்லாம் கடிச்சேன்னா கையில் திட்டு திட்டாக வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது வீடு தோட்டம் வைக்கிறவங்களே இல்லை எனக்கு பூச்சி கடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. இந்த லெமன் கிராஸ் வைக்கும்போது அந்த விஷப்பூச்சிகள் ஒன்றும் கூட இல்லை. நம்ம தோட்டத்தில் இது வரைக்கும் நான் ஒரு வருஷம் ஆச்சு, விஷப்பூச்சிகளுடைய கடிகள்ன்றது துளியும் கிடையாது. ஆரம்ப காலத்தில் 1-2 பாம்புகள் இருந்தது. இப்போ நம்ம ரெகுலராகவே இங்கே வந்து பயணம் பண்ணுறதுனால அந்த பாம்புகள் இல்லை. பாம்புகள் இல்லாத காரணத்துக்கு இங்கே காட்டு பூனைகள் வருது, அப்புறம் கீரி பிள்ளைகள் வருது. ஸோ எல்லாமே வருது. இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மருந்து எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால தான் என்னை பொறுத்த மட்டும் மருந்து சுத்தமாக யூஸ் பண்ணலன்னா இயற்கை நமக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் என் தோட்டத்தில் நடந்துகிட்ருக்கு. இப்போ வாழை மரமும் நிறைய வச்சுருக்கேன். என்னுடைய தோட்டம் முழுசுமே கிட்டத்தட்ட ஒரு 300 வாழைக்கன்றுக்கிட்ட வச்சுருக்கிறேன். 300 வாழை இருக்கும். இந்த 2 ஏக்கர் முழுசும் பல பயிர் தான், பல பயிர் முறை. அதாவது ஒரு பக்கம் வாழை மரம் இருக்கும், வாழை மரத்து பக்கத்துலேயே முருங்கை மரம் இருக்கும், முருங்கை மரத்து பக்கத்துலேயே சோளம் இருக்கும், சோளத்து பக்கத்துலேயே மஞ்சள் இருக்கும், மஞ்சள் பக்கத்துலேயே கூவக்கிழங்குன்னு சொல்லுவோம்ல, ஆறு ரூட்டு கிழங்கு, அதோட செடிகளையும் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம இவ்வளோ நாள் இந்த ஃபார்மை நம்ம நடத்திட்டுருக்கோம். பல வருஷ பயிர் ஒன்று பண்ணணுன்றது ஒரு பெரிய ஆசை. பல வருஷ பயிர்னால் உங்களுக்கு என்னென்னு உடனே ஞாபகம் வரும், தென்னை. அப்போ நான் என்ன பண்ணேன், தென்னை வந்து எங்கள் வீட்டில் வந்து தானாக விழுந்து முளைச்சது. அதாவது எங்கள் வீட்டில் தென்னை மரம் இல்லை, பக்கத்து வீட்டில் இருந்து தென்னை விழுந்து அந்த தென்னம்பிள்ளை வந்து தானாக முளைச்சி நின்றுது. அப்போ எனக்கு என்ன ஒரு ஆர்வம்னா, தென்னை மரங்களை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணேன், அந்த 2 தென்னை மரத்தை எடுத்து இங்கே கொண்டு வச்சேன். தென்னை வளர்ச்சி நல்லாவே இருந்தது. அப்போது என்ன பண்ணேன், இந்த தென்னை மரம் நான் காசு கொடுத்து வாங்கலை, என்னுடைய இந்த ஃபார்ம்கார்ட்ட எனக்கு ஒரு 50-60 தென்னங்கன்று வாங்கி கொடுங்கண்ணே. அவரும் சந்தோஷமாக வாங்கி கொடுத்தாரு. இப்போ என்னென்னா, புதுசாக ரெடி பண்ண ஒரு ஏக்கரில், ஒரு ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு ஏக்கரோ முக்கால் ஏக்கரோ, அதில் 50-60 தென்னை மரம் வச்சுருக்கிறேன், தென்னங்கன்று வச்சுருக்கிறேன். அதாவது 4 வருஷத்தில் காய்க்கிறது, 4 வருஷம் 5 வருஷத்தில் காய்க்கிற ஒரு ரகம் வச்சுருக்கிறேன். 3 வருஷத்தில் காய்க்கிற ஒரு குட்டை நெட்டை ரகமும் வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம இருக்கும்போது சீக்கிரமாக காய்ச்சா நம்மளுக்கு பார்க்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால அது ஒரு 20 கன்றும், மற்றது எல்லாம் ஒரு 30 கன்றும் வச்சுருக்கேன். இப்போ அதுலேயும் பிரச்சனை வருது. ஒரு 6-7 மாதம் தான் ஆச்சு, தென்னங்கன்று நல்லாவே வளர்ந்தது. அதுலேயும் இந்த காண்டாமிருக வண்டு, அது என்ன கூண் வண்டோ காண்டாமிருக வண்டுன்னு நினைக்கிறேன், அதோட தொல்லைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 கண்ணில் அந்த குருத்துக்களை சாப்பிட்டுடுச்சு. குருத்துக்களை சாப்பிட்டதில் ஒரு 2 கன்று என்னமோ பட்டுச்சு, மீதிலாம் அடியிலேருந்து வர ஆரம்பிச்சுது. இப்போ அதுக்கு மட்டும் ரசகற்பூரம் வச்சேன்னா அது வராது அப்படின்னாங்க. அதுக்கு மட்டும் நான் ரசகற்பூரம் வாங்கி ஒவ்வொரு மரத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். 1 2 அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த இலைக்கு இடையில அதை வச்சுருக்கிறேன். கட்டுப்படணும், கட்டுப்பட்டால் தான் அடுத்து அந்த தென்னங்கன்று வளரும். தென்னங்கன்று வளர்ந்தால் தான் நம்மளுக்கு ஈல்டு வரும். ஸோ அதனால் தென்னை மரமும் வச்சுருக்கிறேன். அப்போ தென்னை மரத்துக்கு இடையில சும்மா போடலை, தென்னை மரத்துக்கு இடையிலையும் இதே நம்மளுடைய பயிர்கள் வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்கான்னு போட்டிருக்கேன். சின்ன சின்ன பயிருங்க, தென்னை மரத்தை டிஸ்டர்ப் பண்ணாத பயிருங்க. இப்போ தென்னை மரத்து பக்கத்துலேயே அதனுடைய நட்பு பயிருன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று. அப்போ வாழைக்கன்று வந்து மணல்களையும் சத்துக்களையும் நல்லா இறுக பிடிச்சிக்கும். அதோடைய வேர்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்பாஞ்சு மாதிரி போயிட்டே இருக்கும். அது ஈரத்தையும் நல்லாவே பிடிச்சிக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் நான் இடையில 2 வாழைக்கன்று வச்சுருக்கிறேன். அதாவது கொஞ்சம் ஒரு 5 அடி 6 அடி தண்ணி, தென்னை மரம் வந்து ஒரு 12 அடினா வாழைக்கன்று 2 6-6 அடிக்கு. அப்போ வாழைக்கன்று 2 2 வச்சுருக்கிறேன். அப்போது நம்ம வாழைக்கன்று வச்சோன்னா கண்டிப்பாக 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சே ஆகணும். 3 நாள் இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பாய்ச்சே ஆகணும். அப்போ வாழைக்கன்றுக்கு தண்ணி பாய்க்கும் போது தென்னைக்குன்னு தண்ணி பாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தென்னை மரமும் சேர்ந்து வளர்ந்துடும், வாழையும் சேர்ந்து வளர்ந்துடும். அதோடைய வரப்பு ஓரமாக வச்சுருக்கிற இந்த ஆள்வழி கிழங்கும் வளர்ந்துடும். இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற இந்த கொத்தவரங்காய், வெண்டைக்காய் இதுங்களும் வளர்ந்துடும். அப்போது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஈல்டு நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாழை மரம் 10 மாதம் கழித்து குலை போடும், தென்னை மரம் 4 வருஷம் கழித்து காய்க்கும். ஸோ இதுங்கெல்லாம் வளர்கிறதுக்குள்ளே இதோட ஈல்டு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பயிர், இந்த அதாவது இந்த 3 மாதம் குறுகிய கால பயிருன்றது வந்து போடுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ரொம்ப நிழல் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கார்டனை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இன்னும் 2 ஏக்கர் காலி இடம் கிடக்குது.
அப்போ நான் ஒரு ஆளுங்கிறதுனால இதுகளை வச்சு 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 இந்த இடத்த ஒரு பண்பட்ட பூமியாக மாற்றணுன்றது தான் என்னுடைய ஒரே ஆசை. ஓனரோடைய ஆசையும் அதுதான். அது பிரகாரம் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கும் போது தான் பண்ணுறேன். இதில் என்ன சிரமம்னா, வேலைக்கு ஆள் வைக்காததுக்கு காரணம் வேலை ஒழுங்காக செய்கிறாங்களான்னு என்னால் பார்க்க முடியாது. அப்புறம் கூலியும் அதிகம். ஒரு 6 ஹவர் 7 ஹவர் வேலைக்குமே 800 ரூபா 1000 ரூபா கூலி வாங்குறாங்க. ஸோ விவசாயத்தில் வந்து அவ்வளோ கொடுக்க முடியாது. அப்படி நம்ம கொடுக்கணுன்னா நிறைய ஹார்வெஸ்ட் எடுக்கணும். நிறைய ஹார்வெஸ்ட் எடுக்கணுன்னா வேலையை விடணும். வேலையை விட்டுட்டு இதே விவசாய பணியில் இருக்கணும். ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு முழு மனநிலையில் இல்லை. வேலையை விட்டுட்டு தான் விவசாயம் பண்ணணுன்ற ஒரு முழு மனநிலையில் இல்லை. ஏன்னா இயற்கை ஒரு நேரம் கொடுக்கும், ஒரு நேரம் கெடுக்கும். இது வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நான் என்னென்னா, விவசாய பணி செய்யும்போது கண்டிப்பாக ஒரு கடையோ இல்லைன்னா ஒரு வேலையோ ஏதாச்சும் ஒன்று ரெகுலராக இருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து ஆர்கானிக்காக பண்ணுறது சாத்தியப்படும். எதுவுமே நம்ம வந்து ஃபெர்டிலைசர் எதுவும் போடாமல் ஜீரோ ஃபெர்டிலைசர் தான் இங்கே. எனக்கு என்னென்னா ஒரே ஒரு செலவு மாட்டு ஏறு. அந்த மாட்டு ஏரும் இந்த ஓனரோட மாட்டு பண்ணையிலேருந்து நான் எடுத்துப்பேன். இந்த இடத்து ஓனர் ஒரு 10-20 மாடு வளர்க்குறாங்க. அந்த மாட்டில் உள்ள சாணத்தையே எனக்கு தர்றாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து தான் இதுகளுக்கு போடுறேன். இதில் என்ன பிரச்சனைனா, மாட்டு சாணம் போடும்போது களைச்செடி அதிகமாகவே வரும். களைச்செடி அதிகமாக வந்துச்சுன்னா அதை நம்ம வெட்டிக்கிட்டே இருக்கணும். வெட்டிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம உடம்பு ஃபிட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குன்னா அடிக்கடி களை வெட்டணும். ஆமாம், அதை தான் செஞ்சிட்ருக்கிறேன். களை வெட்டுறேன், பயிர்கள் வளருது, ஹார்வெஸ்ட் எடுக்கிறேன். இப்படியே தான் என்னுடைய பயணங்கள் போயிட்டுருக்குது. உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னென்னா, முதல்ல நான் கார்டன் ஆரம்பித்த புதுசில் இந்த பூட்டு போட மாட்டேன். இப்போ நான் காலில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பூட்டு போட மாட்டேன். பூட்டு போடாமல் நார்மல் சப்பல் தான் போட்டிருந்தேன். அப்போ என்னென்னா, நார்மல் சப்பல் போடும்போது சேறு ஒரு பக்கம் நம்ம மேலே அடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டு, முற்கள் நிறையா குத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தது. அது இல்லாமல் இன்னொரு பெரிய பிரச்சனை இருந்தது. பூட்டு போடாமல் நான் ஒரு டைம் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம பாம்பு மேலே மிதிச்சிட்டேன். பாம்பு மேலே மிதிச்சு என்னாச்சுன்னா பாம்பு சுற்றிக்கிச்சு காலில். கிட்டத்தட்ட அது கட்டுவுரியும் பாம்பு தான். நல்ல வேளை அந்த கடவுளுடைய கிருபை எனக்கு, அவர் என்னை தற்காத்துக்கிட்டார். அந்த டைமில் டக்குன்னு காலை உதறினேன், அது தூரமாக தள்ளி விழுந்து ஓடிருச்சு. ஏன்னா அது ஏரியாவில் நம்ம வந்துட்டோம், அதை நான் மிதிச்சிட்டேன். கிட்டத்தட்ட காலையில் 7 மணி டைமில் தான். அப்புறம் அந்த பாம்பு ஓடிருச்சு. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து கடையிலேருந்து பூட்டு வாங்கி பூட்டு போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த பூட்டு போடுறதுனால என்ன நன்மைன்னா, நம்ம இஷ்டத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் அதோட வெயிட் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அது பூட்டு போட்டு நம்ம நடக்கிறது வந்து இயல்பாக நம்ம நடந்தது கிடையாது. ஆனால் காலப்போக்கில் அது ஓகே தான். இப்போ இந்த பூட்டு போடுறதுனால நான் எந்த வேலி எந்த முள்ளுலனாலும் ரொம்ப சரளமாக நடந்து போவேன். என்னுடைய வேலைகளை வந்து எந்த இடைஞ்சலும் இருக்கும். அதனால் மக்கள் என்ன பண்ணணும், இந்த தோட்டத்து வேலை பண்ணுறவங்க கண்டிப்பாக பூட்டு போடுங்க. பூட்டு அணிஞ்சாதான், அதாவது நல்ல ஷூ மாதிரி மேலே வரைக்கும் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இருந்துச்சுன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது பாட்டுக்கு நம்ம நடக்கலாம். ஒரு பாம்போ ஒரு பல்லியோ ஒரு பூரானோ எது இருந்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்னா நம்ம ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் என்னாச்சுன்னா அந்த பாம்பு ஒன்று ஓடிச்சின்னு இல்லை, அப்புறம் பூட்டு போட்டு மறுபடியும் ஒரு 8 மாதம் கழித்து அதே இடத்துல தான் அந்த பாம்பு ரொம்ப பெருசாகவே வளர்ந்துருச்சு. தோட்டங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக பாம்புகள் தொல்லைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் ஒன்றும் பண்ணாது. ஆனால் நம்மளை தற்காத்துக்கணுன்னா நம்ம கண்டிப்பாக பூட்டு போடணும், ஹேண்ட் க்ளோஸ் போடணும். ஹேண்ட் க்ளோஸ் போட்டோன்னா ஈரம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் புல் பிடுங்கும்போது கையுறை அணியணும். நான் கையுறை இது வரைக்கும் அணியலை. ஆனால் மக்கள் கண்டிப்பாக கையுறை அணிஞ்சு பழகிக்கங்க. ஏன்னா அதுதான் ஒரு கைகள் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புல்லுக்குள்ளே நடக்கும்போது கொஞ்சம் சவுண்டு விட்டுக்கிட்டே நடக்கணுன்றாங்க. ஸோ அதை தான் நான் செஞ்சிட்ருப்பேன். சாயந்தர டைம் ஆயிடுச்சுன்னா பூச்சிகளும் பாம்புகளும் அங்கங்கே உலாவுற நேரம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அந்த காலை வந்து மெதுவாக நடக்காமல் சவுண்டு வர்ற மாதிரியே நம்ம உரசி உரசி நடக்கும்போது அந்த பூச்சிகள்லாம் கண்டிப்பாக நம்மளை விட்டு நகண்டு போயிடும். ஸோ இதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு தற்காப்பு முறை. அப்புறம் என்னென்னா இந்த களை செடிகள் கண்ட்ரோல் பண்ணுறது தான் இங்கே ஒரு பெரிய சவாலான விஷயம். நான் இப்போ ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 12 மாதத்துக்கு அப்புறம் இந்த களை செடியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ தான் கற்றுக்கிட்டேன். அதாவது ஒரு டைம் களை வெட்டிட்டு அப்புறம் இடம் நிறையா இருக்குது அப்படின்னு இந்த களை வெட்டின இடத்த ஒரு மாதமாக சரி நம்ம தான் களை வெட்டி உரம் போட்டாச்சே, ஒரு மாதமாக கவனிக்காமல் விட்டுட்டு அந்த ஒரு மாதமாக வேறு இடத்துல போய் களை வெட்டணும்னு வச்சுடுங்களேன். இந்த ஒரு மாதத்தில் இங்கே அதே அளவு அதிகப்படியான களைகள் வந்துடுது. இப்போ அந்த களைகளை தான் நான் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணேன்னா, ஒரு இடத்துல களை வெட்டுனா கண்டிப்பாக ஒரு 10 டேஸில் மறுபடியும் ரீகளை வெட்டணும். அந்த 10 நாள் இடைவெளியில் மற்ற வேலைகளை செய்யலாம். ஆனால் 10 நாள் கழித்து அந்த நீங்கள் களை வெட்டின இடத்துல அதே வேலையை நீங்கள் மறுபடியும் செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும் அந்த செடிகளுடைய வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அந்த முதல்ல ஒரு பாத்தி வெட்டுறதுக்கு 1 மணி நேரம் அரை மணி நேரம் ஆகின வேலையை 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஒரு பாத்தியை டக்கு டக்குன்னு வெட்டி முடிச்சிடலாம். ஸோ அதுதான் இப்போ நான் ரொம்ப நாள் கழித்து கற்றுக்கிட்டது. இப்போ அது பிரகாரம் தான் பயணம் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ எல்லாமே அந்த களை செடியெலாம் அந்த 10 நாளைக்கு ஒருக்கா வெட்டணுன்ற ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த முடிவு பண்ண பிறகு ஈஸியாக இருக்குது எனக்கு வேலை. இப்போ அந்த ஒரு மாதம் 2 மாதம் கழித்து விடுற இடங்கள்லாம் ரொம்ப களை பற்றி தான் கிடக்குது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு 10 நாளைக்கு ஒருக்கா அந்த களை வெட்டின இடத்த மறுபடியும் களை வெட்டணும். உரம் போட விருப்பம் இருந்தால் உரம் போடலாம், இல்லைன்னா உரம் போடாமல் கூட களையை மட்டும் வெட்டி விட்டால் கூட போதும். வீட்டு தோட்டமாக இருக்கட்டும் இல்லை பெரிய பண்ணையாக இருக்கட்டும் எல்லாமே க்ளீனாக இருக்கும். அந்த அதாவது களை வெட்டுறது வந்து அந்த கரெக்டான அந்த பருவத்தில் செஞ்சிடணும். ஒரு வாரம்னா ஒரு வாரம், 10 நாள்னா 10 நாள்னா அந்த களைகளை எடுத்துடணும். அது 10 பாத்தி எடுத்தால் கூட 10 நாளில் டக்குன்னு அதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அது திருப்பி ஒரு 10 நாள் கேப் இருக்கும். அந்த 10 நாள் கேப்லாம் வந்து அடுத்த இடம் போகலாம். அடுத்த இடம் போயிட்டு அங்கே கொஞ்சம் வெட்டலாம், திருப்பி அந்த 10 நாளில் இங்கே வந்து வெட்டலான்றது நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஸோ இது உங்களுக்கு சொல்கிறேன். நேர்காணலை பார்க்குறவங்க கண்டிப்பாக இது அந்த பேட்டியை பார்க்குறவங்க இது பிரகாரம் செய்யுங்க. களை செடியை வந்து வளர விட்றாதீங்க. நம்ம செடி வளரலாம், வைக்கிற செடி, ஆனால் கூட இருக்கிற களை செடியை நம்ம வளர விடக்கூடாது. அதுக்கு நம்ம 10 நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக சுத்தம் பண்ணியே ஆகணும். சுத்தம் பண்ணியே ஆகணும். மேட்டாப்பில் சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண நம்ம வைக்கிற செடிகள் வளர்ந்துடும். அதுக்கப்புறம் களை தொல்லை இருக்காது. களை தொல்லை இல்லைன்னா நம்ம களைக்கொல்லியும் அடிக்க வேண்டியதில்லை, விஷத்தையும் மரத்தில் போட வேண்டியதில்லை. நம்மளும் நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடலாம். காய்கறி ஐட்டங்கள்லாம் போட்டு ஓரளவு கற்றுக்கிட்டேன். அடுத்து வந்து நெல் பயிர் தான் நான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு உண்டான ஒரு ஐடியாலஜி இருக்குது.
அது அடுத்த வருஷத்தில் அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுவும் 100% வந்து இயற்கையான முறையில் தான் விளைய வைக்கணும், விளைய வைப்பேன். அதற்கான பேட்டியும் உங்களுக்கு நான் அப்புறமா அது விளைய வச்சதுக்கப்புறம் அதில் உண்டான பிரச்சனைகளை சொல்கிறேன். கண்டிப்பாக அது பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய முதல் உணவே அரிசி உணவாயிருச்சு. அரிசி உணவில் யூரியா இல்லாத ஒரு அரிசி உணவை நம்ம பார்க்கவே முடியல. ஆனால் பண்டைய காலத்துலலாம் அதெல்லாம் நம்ம தொட்டு கூட பார்த்தது கிடையாது. அதனால் அது பிரகாரம் என்னுடைய பயணங்கள் அடுத்து இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்ல, விவசாய பெருமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு தீங்கு இல்லாத விவசாய பொருட்களை உண்டு பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேருங்க. ஆமாம், நீங்கள் வந்து மொத்தமாக போடுற இடத்துல போடுங்க, நிறைய ஈல்டு வரும்போது அவங்களுக்கு பாதி கொடுங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 ஹவர் 4 ஹவராவது நீங்கள் விளைய வச்ச பொருளை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நீங்களே நேரடியாக வந்து இது பண்ணணும், வியாபாரம் பண்ணணும். நீங்கள் வியாபாரி ஆகினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து காசு அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுலேயும் உங்களுக்கு ஆர்வம் வரும். நீங்கள் வியாபாரியாக மாறணும். நீங்கள் வியாபாரியாக மாறும்போது தான் நல்ல ஆரோக்கியமான உணவுகள் மக்களை சென்றடையும். அதே மாதிரி நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு நான் என்ன சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னா, செடிகள் வைங்க, வச்சுக்கிட்டே இருங்க, வீட்டுக்கு தேவையான பொருளை வைங்க, உங்களுடைய மன அழுத்தங்கள் வந்து குறையும். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களையும் இந்த செடிகள் வச்சு வளர்க்குறதுக்கு வந்து ஆர்வத்தை உண்டு பண்ணுங்க. அப்படி உண்டு பண்ணும்போது அவங்களுக்கும் மனநிலை நல்லா இருக்கும். இந்த சமுதாயம் வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஒரே சீராக போகிறதுக்கு வந்து நம்ம இயற்கையான ஒரு சூழலில் இருந்தால் மட்டும்தான் சமுதாயம் ஒரே சூழலில் போகும். நம்மளை எப்போவுமே சுறுசுறுப்பாகவும் வச்சுக்கலாம். சரி, அதனால் மக்களுக்கு வந்து இதை தான் சொல்கிறேன். எப்பவுமே நம்மளுடைய நல்ல ஆரோக்கியமான தோட்டங்களை வச்சு ஆரோக்கியமான உணவுகளை உற்பத்தி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்து மனநிறைவோடு வாழ்வோன்றதை நான் உங்கள்கிட்ட வந்து நன்றி வணக்கத்தோடு சொல்லிக்கிறேன். வணக்கம்.